ஆறாம் வகுப்பு இயல் 2 இயற்கை இன்பம். இதில் முதல் இயல் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் இதிலிருந்து இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் ஒரு காப்பியம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, இந்த ரெண்டுமே இரட்டை காப்பியம்னு சொல்கிறோம். சிலப்பதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் தமிழின் முதல் காப்பியம். இந்த சிலப்பதிகாரத்தோட வேறு வேறு பேர் எதுனா முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம். ஓகே, இதில் உயிரில்லாத திங்கள் அப்படின்னா நிலவு, ஞாயிறுனா சூரியன், மாமலை, இது எல்லாத்தையுமே இவர் யூஸ் பண்ணியிருப்பார். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும். அடுத்து இது மனப்பாட பாட்டு. ஸோ கேட்க அதிகமாக வாய்ப்பு இருக்குது. எழுதுனது யார் அப்படின்னா இளங்கோவடிகள். இதெல்லாமே ரீட் பண்ணிக்கோங்க. திங்கள் அப்படின்னா நிலவு. சொல்லும் பொருள் பார்த்துக்குங்க, பாடலும் பொருளும் பார்த்துக்குங்க. அடுத்து நூல்வெளி சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம்ன்ற காப்பியம் எழுதுனது இளங்கோவடிகள். இவர் சேர மன்னர். இவர் சேர மன்னர் மரபை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிற நூல் எதுனா சிலப்பதிகார பதிகம். இவர் சேர மன்னர் மரபை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறது சிலப்பதிகார பதிகம். இவர் சேரன் செங்குட்டுவன் அப்படின்ற ஒரு அரசரோட தம்பி. அடுத்து இவர் கிபி 2ஆம் நூற்றாண்டு. தமிழின் முதல் காப்பியம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம். தமிழின் முதல் இலக்கண நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா தொல்காப்பியம். தமிழின் முதல் காப்பியம் எதுன்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம். இது முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம்லாம் சொல்கிறாங்க. புரட்சி காப்பியம், இந்த மாதிரி நிறையா பேர்கள் வரும். அதை நம்ம பின் வகுப்புகளில் பார்ப்போம். சிலப்பதிகாரம், மணிமேகலை இந்த ரெண்டுமே இரட்டை காப்பியம்னு அழைக்கப்படுது. திங்கள், ஞாயிறு, மலை என இயற்கை வாழ்த்துவதாக குறிப்பிடும் நூல். ஸோ இந்த மாதிரி திங்கள், ஞாயிறு, மலை இந்த மாதிரியான இயற்கையை வாழ்த்தி தொடங்குற நூல் எதுன்னு கேட்டால் அதுவும் சிலப்பதிகாரம். அடுத்து இந்த புக் பேக்ஸ்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். கழுத்தில் சூடுவது அப்படின்னா மாலை, அதுக்கு இன்னொரு பேர் தார். அடுத்து காணி நிலம். காணி நிலம்ங்கிறது பாரதியார் கவிதைகள் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. இது எழுதுனது பாரதி. சுப்பிரமணியம்ங்கிறது இவரோட இயற்பெயர். ஓகே, இது மனப்பட பாட்டு. ஸோ நல்லா பார்த்துக்குங்க. காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறுத்தினதாய். ஸோ எந்த மாதிரிலாம் வீடு இருக்கணும் அந்த மாதிரி சொல்லியிருப்பார். ஓகே, இந்த காணி அப்படிங்கிறது நில அளவை குறிக்கும் பெயர். காணிங்கிறது நில அளவை குறிக்கும் ஒரு பெயர் அல்லது சொல். சித்தம் அப்படின்னா உள்ளம். சித்தம் மகிழ்ந்திட அப்படின்னா உள்ளம் மகிழ்ந்திட அப்படின்னு அர்த்தம். ஓகே, பாடலின் பொருளையும் பார்த்துக்குங்க. நூல்வெளி. 20ஆம் நூற்றாண்டில் இணையற்ற கவிஞர் பாரதி. இவருடைய இயற்பெயர் சுப்பிரமணியன். எட்டயபுரம் மன்னர்கிட்ட பாரதி அப்படின்ற பட்டத்தை 11 வயசுலேயே வாங்கியிருக்காரு. ஸோ 11 வயதிலே பாரதின்ற பட்டம் எட்டயபுரம் மன்னரால் வாங்கியிருக்காரு. மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். மண் உரிமை, பெண் உரிமை இந்த ரெண்டுக்குமே பாடியவர். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு இந்த மாதிரி நிறைய நூல்லாம் எழுதியிருக்காரு. பாரதியார் கவிதைகள்ன்ற தொகுப்புலேருந்து நமக்கு இந்த பாட்டை கொடுத்துருக்காங்க. எந்த பாட்டு அப்படின்னா காணி நிலம்.
ஓகே, அடுத்து புக் பேக் கொஸ்டினை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். கிணறு, கேணி இந்த மாதிரி. அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த பொறுத்துக்க பாருங்கள். இந்த மாதிரி பொறுத்துக்க இருந்தால் நல்லா குறிச்சுக்குங்க, கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இப்போ முத்து சுடர் போல் அப்படின்னா நிலா ஒளி, தூய நிறத்தில் அப்படின்னா மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திட அப்படின்னா தென்றல். அப்போ இதே மாதிரி பாட்டு, இந்த சொல்லும் பொருள் அந்த பாட்டில் எந்த மாதிரிலாம் கேட்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கணும். இப்போ காணி அப்படின்னா நிலம், அதே மாதிரி எழுதிக்கோங்க. காணி அப்படின்னா நிலம், அழகான தூண்கள். இப்போ தூய நிறத்தில் தென்றல்னு சொல்லியிருக்காங்க. அது இந்த பாட்டில் பாருங்கள். தூய நிறமுடைய மாடங்கள்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தூய நிறத்தில் மாடங்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ அழகான அப்படின்னா தூண்கள்னு வரும். இந்த மாதிரி நீங்களே கெஸ் பண்ணணும். ஸோ தான் இந்த மாதிரி நீங்கள் கெஸ் பண்ணுறதுக்காக தான் புக் பேக் கொஸ்டினை நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஓகே, இந்த பாடம் அவ்வளோதான். அடுத்த பாடம் சிறகின் ஓசை. இந்த சிறகின் ஓசையில் பறவைகள் வலசை போதல், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும். ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது அந்த காலத்தில் எந்தெந்த புலவர்கள்னு சொல்லியிருக்காங்க, அப்புறம் ஒவ்வொரு பறவைகள் அதோட பண்புகள் அதை பற்றி பார்க்க போகிறோம். அப்புறம் இந்தியாவின் பறவை மனிதன் சொல்கிற சலீம் அலின்றவர் பறவை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு அதிகமான நீர்வாழ் பறவைகள் தான் இடம்பெயரும். அந்த இடம்பெயர்றது தான் வலசை போதல். இந்த வலசை போதல் எதுக்காக அது பண்ணும் அப்படின்னா உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், அப்புறம் இனப்பெருக்கம், இந்த நாளுக்காக தான் இடம்பெறும். இந்த ரெண்டுமே புக் பேக் கொஸ்டின். அதாவது பறவைகள் இடம்பெயர்தல், வலசை போதல். பறவைகள் எதுக்காக வலசை போகும் அப்படின்னா உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம். ஓகே, இந்த பறவை வடக்கு டு தெற்கும் மேற்கு டு கிழக்கும் வலசை போகும்னு சொல்கிறாங்க. அது அப்படி வலசை போயிட்டே இருக்கும். இந்த வலசை போகிறனால அதோட உடம்புல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னா தலையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நிறமாற்றம், உடல் கற்றையாக முடி வளர்தல். ஸோ இதெல்லாமே இதோட உடலில் ஏற்படும் மாற்றங்கள். அடுத்து இந்த தெரிந்து கொள்வோம்ல கப்பல் பறவை பற்றி சொல்லியிருக்காங்க. இது தரையே இறங்காமல் 400 கிலோமீட்டர் வரைக்கும் பறக்கும். அது மட்டும் இல்லாமல் சிறடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை. அதனால் இதை கப்பல் பறவை, கப்பல் கூளைக்கடா, கடற்கொள்ளை பறவை இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் தரையே இறங்காமல் பறக்கும் அப்படின்னா 400 கிலோமீட்டர். அடுத்து சத்திமுத்த புலவர் அவர் நாராய் நாராய் செங்கால் நாராய் அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருக்காரு. எப்போ அப்படின்னா 1500 வருஷத்துக்கு முன்னாடியே, 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே சத்திமுத்த புலவர் நாராய் நாராய் செங்கால் நாராயண் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தென் திசை குமரி ஆடி வட திசைக்கு ஏகுவீர் ஆயின் அப்படின்னு பாடியிருக்காரு. ஸோ இந்த ரெண்டும் எதை சொல்லுது அப்படின்னா பறவைகள் வலசை போதலை பற்றி சொல்லுது.
இது இப்போ தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்காங்க. ஐரோப்பியாவிலிருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு நிறைய பறவைகள் வந்திருக்கு. முக்கியமாக இந்த நாராய், இந்த செங்கல் நாராய், இது மாதிரியான பறவைகள் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை இவர் அப்போயே பாட்டில் சொல்லியிருக்காரு. அடுத்து சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவியை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சிட்டுக்குருவியை பொறுத்த வரைக்கும் 3 to 6 முட்டையிடும், 10 to 13 வருஷம் வாழும். 3 to 6 முட்டையிடும், 10 to 13 வருஷம் வாழும். அப்புறம் 15வது நாளாக குஞ்சு பொரிக்கும். 15வது நாள் குஞ்சு பொரிக்கும். அடுத்து இது புக் பேக் கொஸ்டின். சிட்டுக்குருவிகள் துருவ பகுதியில் மட்டும் வாழாது. சிட்டுக்குருவிகள் துருவ பகுதியை தவிர மற்ற அனைத்து இடத்துலையுமே வாழும். இமயமலையில் 4000 மீட்டர் உயரத்தில் கூட வாழும். இமயமலையில் 4000 மீட்டர் உயரத்தில் கூட வாழ முடியும். ஆனால் துருவ பகுதியில் சிட்டுக்குருவினால் வாழ முடியாது. அடுத்து நம்ம இந்த பறவை இனங்களை எப்படி காப்பாற்றணும் அப்படின்னா ஆலமரம், அரச மரம், அவரை, புடலை கொடி இதெல்லாத்தையும் வளர்த்து நம்ம காப்பாற்றலாம்னு சொல்கிறாங்க. காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு சொன்னது பாரதியார். காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு சொன்னது பாரதியார். அடுத்து இந்தியாவில் பறவை மனிதர் யார் அப்படின்னா டாக்டர் சலீம் அலி. இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. இவர் தன் வாழ்க்கை வரலாறை சிட்டுக்குருவின் வீழ்ச்சி அப்படின்ற நூலில் எழுதியிருக்காரு. அப்போ இந்தியாவின் பறவை மனிதர் யாருன்னா சலீம் அலி. சலீம் அலி சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி அப்படின்னு தன் வாழ்க்கை வரலாறை எழுதியிருக்காரு. ஓகே, அவர் ஒரு கோட் சொல்லியிருக்காரு. மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. சொன்னது யார் அப்படின்னா சலீம் அலி. ஓகே, அடுத்து ஆர்டிகாலா. இந்த பறவை உலகிலேயே நெடுந்தொலைவு பறக்கும். எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னா 22,000 கிலோமீட்டர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஆர்டிக் ஆலா 22, ஸோ 22,000 கிலோமீட்டர் வரைக்கும் பறக்கும். அடுத்து பறவை பற்றின படிப்பு ஆர்னித்தாலஜி. பறவை பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி. உலக சிட்டுக்குருவி நாள் என்னைக்குன்னா மார்ச் 20. உலக சிட்டுக்குருவி நாள் மார்ச் 20. அடுத்து இந்த புக் பேக் கொஸ்டினை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். கிழவனும் கடலும். ஸோ கிழவன் கடலுங்கிறது ஒரு புதினம். இதில் இவர் பேர் என்ன அப்படின்னா சாண்டியாகோ. அடுத்து இந்த தம்பி பேர் என்னென்னா மனோலின். இந்த கதையை வாசிக்குங்க. இதில் ரொம்ப முக்கியமே இதுதான். அதாவது கிழவனும் கடலும் எனும் ஆங்கில புதினம் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு நம்ம கொடுத்துருக்காங்க. இந்த கிழவனும் கடலுன்ற நூலுக்காக 1954 எர்னஸ்ட் ஹெமிங்வே, யாருன்னா எர்னஸ்ட் ஹெமிங்வே அப்படின்றவர் நோபல் பரிசு வாங்கியிருக்காரு. ஸோ அவ்வளோதான்.
மற்றபடி இது சும்மா துணை பாடம் தான், வேறு எதுவும் டேட்டாஸ் இருக்காது, ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இலக்கணம். ஓகே, இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் எழுத்துங்கிறது ரெண்டு வகை. முதல் எழுத்து சார்பெழுத்து. எழுத்துங்கிறது ரெண்டு வகை, முதல் எழுத்து சார்பெழுத்து, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல் எழுத்து அப்படின்னா உயிரெழுத்து 12 ப்ளஸ் மெய்யெழுத்து 18, இந்த ரெண்டும் சேர்த்து 30. மொத்தம் முதல் எழுத்து எத்தனைன்னா 30. உயிர் 12 ப்ளஸ் மெய் 18, ரெண்டும் சேர்ந்து 30 முதல் எழுத்து. அடுத்து சார்பெழுத்துங்கிறது 10. சார்பெழுத்து 10. உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றிலப்படை, குற்ற இழுகரம், குற்ற இழுகரம், ஐகார குறுக்கம், அவுகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இதுதான் சார்பெழுத்து. அடுத்து உயிர்மெய். இதில் என்ன சொல்லிப்பாங்க அப்படின்னா மெய் எழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றொன்று சேர்வதால் உயிர்மெய் தோன்றுகிறது. இந்த உயிர் அப்படிங்கிறது காலத்தையும் மெய்ங்கிறது வடிவத்தையும் குறிக்கும். உயிர்மெய் எழுத்தில் ஒளி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். வரி வடிவம் மெய் எழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். அப்போ இந்த வரி வடிவங்கிறது மெய் எழுத்தையும் இந்த ஒலிக்கும் காலங்கிறது உயிரெழுத்தையும் ஒத்திருக்கும். முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இதை சார்பெழுத்துன்னு சொல்கிறோம். இப்போ எழுத்து மொத்தம் ரெண்டு வகை, ஒன்று முதல் எழுத்து, ரெண்டு சார்பெழுத்து. இது முதல் எழுத்துக்கு சார்ந்து வரனால இந்த எழுத்தை சார்பெழுத்து அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, அடுத்து ஆயுத எழுத்து. 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம். இந்த ஆயுத எழுத்தோட இன்னொரு பேர் எது அப்படின்னா முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கோணம், அக்கேனம். இதெல்லாமே ஆயுத எழுத்தோட வேறு வேறு பேர்கள். இதில் இந்த தனிநிலைங்கிறது புக் பேக் கொஸ்டின். அப்போ ஆயுத எழுத்தோட வேறு வேறு பேர் எதுனா முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம். நுட்பமான ஒலிப்பு முறைகளை கொண்டது. அடுத்து இது தனித்து இயங்காது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும், வல்லினமா மெல்லினமா இடையினமா கேட்பாங்க. தனக்கு முன் ஒரு குறிலையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும் கொண்டிருக்கும். முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் இது சார்பெழுத்துன்னு சொல்கிறோம். அப்போ இது சார்ந்து வரனால இதை சார்பெழுத்துன்னு சொல்கிறோம். ஓகே, அது புக் பேக் கொஸ்டின் ட்ரை பண்ணி பாருங்கள். புல் அப்படின்னா பறவை, இந்த மாதிரி இருக்கும். அடுத்து அதே இயல்ல திருக்குறள் இருக்குது. இந்த திருக்குறள் இதோட இன்னொரு பேர் உலக பொதுமறை. திருக்குறளோட இன்னொரு பேர் உலக பொதுமறை. அடுத்து திருக்குறள் இல்லாத செய்திகளே இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. திருக்குறளை பொறுத்த வரைக்கும் அதோட சொல் பொருள் அதை நீங்கள் பார்த்துக்குங்க. அதே மாதிரி இது என்ன அணி அப்படின்றத நல்லா பார்த்துக்கணும். பட்டு சிக்ஸ்த்தில் நமக்கு அணி கொடுக்கல.
அதனால் நம்ம டேரெக்டாக நூல் வழிக்கு போயிடலாம். திருக்குறள் இது 2000 ஆண்டுகளுக்கு முன்பே எழுதப்பட்டது. வான்புகழ வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர், இன்னும் நிறையாவது வரும். சென்னா போதார், மாதவன் உபங்கி, இந்த மாதிரியான நிறைய பேர் வரும். ஸோ இதெல்லாமே திருவள்ளுவரோட சிறப்பு பெயர்கள். அடுத்து திருக்குறளுங்கிறது 18 கீழ்கணக்கு நூல். திருக்குறள்ன்றது 18 கீழ்கணக்கு நூல். திருக்குறளில் இல்லாததும் இல்லை, சொல்லாததும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அடுத்து இதனால தான் திருக்குறளை உலக பொதுமறை, அதாவது உலகத்தில் எல்லாருக்குமே இது செட் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் இதை உலக பொதுமறை. அடுத்து வாயுரை வாழ்த்து அப்படின்னு சொல்கிறோம். அப்போ வாயுரை வாழ்த்து என அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்கலாம், திருக்குறள். உலக பொதுமறை என்னன்னு கேட்கலாம், திருக்குறள். அடுத்து இந்த புக் பேக் கொஸ்டினை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பேரா பாருங்கள். 2016 ரியோ ஒலிம்பிக் போட்டியில் தமிழ்நாட்டை சேர்ந்த மாரியப்பன். ஸோ தமிழ்நாட்டை சேர்ந்த மாரியப்பன் இவர் உயரம் தாண்டுதல், எந்த ஸ்போர்ட்ஸ்னால் உயரம் தாண்டுதலை தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காரு. அப்போ 2016 ரியோவில் மாரியப்பன் உயரம் தாண்டுதலில் தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காரு. ஓகே, இந்த இயரில் அவ்வளோதான். நம்ம அடுத்த இயரில் அடுத்த வீடியோவில் அடுத்த இயரில் பார்க்கலாம்.